என்ன சூத்து ஊத்திட்டே
நான் வெளிநாட்டு டாக்டர்.
டாக்டரா? நீங்க டாக்டரா?
Yes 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 yes.
உண்மையிலேவா? எங்க தொங்க காணா?
ஐயா, இந்த சட்டி டாக்டர்
சட்டி டாக்டர் ஓகே. எங்க தொங்கிய கோணமே?
துங்கி காணாமா?
லுங்கி கோணம்ல மேன், டெலஸ்கோப் எங்க?
டென்னிஸ் கோப் இந்த கணக்குல
எங்க கிடக்கு? இதான் ஸ்டெட்டஸ்கோப்பா? இது மாதிரி இப்படி பார்த்ததே இல்ல. உண்மையே நீங்க டாக்டர் தானா?
ஆமாங்க, சத்தியமாங்க.
சத்தியமாவா? ஐயோ,
என்னங்க என்னங்க
என் தங்கச்சிக்கு மூணு நாளா காய்ச்சல. என் தங்கச்சி வேற பாம்பு வேற மூணு நாளைக்கு கடிச்சு போச்சுங்க.
என்னங்க சொல்றீங்க? ஐயோ, என்னங்க சொல்றீங்க? தங்கச்சியா?
என் தங்கச்சி பாம்பு கடிச்சு போச்சு.
ஐயா, தங்கச்சியா பாம்பு கடிச்சிருச்சா?
அவன் தங்கச்சி பாம்பு கடிச்சு போச்சு.
ஏ அப்பா, பாம்பு கடிச்சா கொடிய நோயே.
எப்படியாவது அந்த விஷத்தை நீங்களே உறிஞ்சு எடுத்துக்கோங்க.
ஏமா ஏமா தங்கச்சி தங்கச்சி பாம்பு கடிச்சிருச்சா?
உங்ககிட்ட நீங்களே ஆல்ரெடி உறிஞ்சபடி தான் இருக்கீங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உறிஞ்சு விடுங்க
மாப்பிள, சேர் எடுத்து போடியா, கிட்டு எடுத்து போடியா, எடுத்து போடியா மாப்பிள, போடியா எடுத்து.
டாக்டர். அவ வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு டாக்டர்.
ஐயா கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, உங்க தங்கச்சி
மறக்காதீங்க டாக்டர். ஆமா டாக்டர். ஐயோ டாக்டர், என்ன இப்படி ஆடிட்டு இருக்க? பேச போலதான் ஜாங்க.
நீங்க பொறுமையா இருங்க. உங்க தங்கச்சியோட உயிர் என் கையில இருக்கு.
உட்கார உட்கார.
எப்படியும் உங்க தங்கச்சியை காப்பாத்தாம விட மாட்டேன். எப்படியாவது என் வாயிட்டையாவது உறிஞ்சு உங்க தங்கச்சி விஷத்தை எடுக்காம விட மாட்டேன்.
உங்க வாயில தான் உன் வாழ்க்கையே இருக்கு.
என்ன சொல்றீங்க?
எப்படியாச்சும் உறிஞ்சிருங்க.
எங்கனமா கடிச்சிச்சு?
பாம்பு கடிச்சிருச்சு டாக்டர்.
அதான் எங்கனமா கடிச்சிச்சு, எங்கன கடிச்சிச்சு?
பாம்பு ஏய், இதுல கடிச்சிருச்சு டாக்டர்.
எதுல எதுலமா எதுல?
அவ கால்ல கடிச்சிருச்சு டாக்டர்.
கால்ல வாயில.
ஆமா டாக்டர். அப்படி ஒதுக்கு புறமா போகிறப்ப இப்படி கவட்டை விரிச்சு உட்கார்ந்தா அத காலிலே பாஞ்சிருச்சு.
சரிங்க, என்னங்க சொல்றீங்க?
உண்மையிலேயே தான் டாக்டர். எப்படியாச்சும் அவளை காப்பாத்துறீங்க டாக்டர்.
ஏம்மா கவட்டில கடிச்சிச்சா வேற எங்க கடிச்சிச்சாமா?
கவட்டில கடிச்சது நேரம் இருக்க முடியுமா? உங்க அவட்டையில கிடைக்காம இருந்தா பாத்துக்கோங்க.
சரிங்க சரிங்க. ஏமா உதட்டுல வேற கடிச்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன். டேய், உதட்டுல கடிச்சத கொடிய நோயடா. இதுக்கு பெரிய வலி என்ன தெரியுமா? வாயோட வாய் வச்சு உறிஞ்சாதான் சரியாங்க.
பாருங்க டாக்டர். நீங்க என்ன டாக்டர் பேசிக்கிட்டே இருக்கீங்க?
இருமா இருமா, விஷம் ஏறக்குள்ள சரி பண்ணிடுறேன். இழுத்து பிடிங்கத.
எதை பிடிக்க?
வர்றேன்.
என்ன சேவிங் பண்ண போறானா?
சரி பண்ணலையா? விஷத்தை உரிய போறேன். வர்றாங்கடா.
டாக்டர் என்ன வாய வச்சு உருட்டிட்டு இருக்கீங்க?
மறுபடியும் கொண்டா.
டாக்டர் இதான் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க டாக்டர். இவன் என்ன ரசத்தை எடுக்கிறேன்னா என் தங்கச்சி லிப்ட் லிப் அடிக்கிறேன். நான் ஒண்ணும் புரியலையே.
ஏங்க வாயில கடிச்சிருச்சு, அப்புறம் எடுக்க வேணாமா?
ஏங்க டாக்டர், நான் அப்படிதான் தப்பு தவறா பேசுவேன். நீங்க எப்படியாச்சும் உறிஞ்சிருங்க.
உறிஞ்சிட்டேன் உறிஞ்சிட்டேன். இருமா, ஒரு ஊசியை போட்டு விட்டேன், சரியா வரும்.
போடுங்க டாக்டர், நீங்க போடுங்க டாக்டர்.
இருமா, இருக்கு இருக்கு, வச்சிருக்கேன்.
ஊசி இருக்கா உங்ககிட்ட? ஊசி ரொம்ப சட்டை இருந்து போயிருக்கே டாக்டர். டாக்டர் என்ன தண்ணி கிண்ணி செப்டிக் ஆயிடுச்சா? டாக்டர் தண்ணி வருதா வரலையா?
இருங்க இருங்க இருங்க.
ஐயோ தண்ணி உள்வாங்கிடுச்சு போலே டாக்டர். டாக்டர் உங்களை நம்பிதான் டாக்டர் இருக்கு. பாருங்க டாக்டர்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. எப்படி
டாக்டர் நான் தண்ணியை குடிக்கிறதா அவன் தண்ணியை வேலை பார்க்காதியா நீ வேற. கடல் உள்வாங்கி போச்சு. எங்க தண்ணி இருக்கு அவனுக்கு?
சரியா இருக்கு சரியா இருக்கு. சுட்டு சுட்டா வடியுதையா. ஏங்க அந்த பிள்ளை அந்த பிள்ளை கலட்டி பின்னாடி திரும்ப சொல்லுங்க.
டாக்டர் சொட்டு சொட்டாதான் வடிதா. எதா கலட்டி?
துணிய துணிய துணியதான்.
ஏய் துணியவா? சரி சரி. அம்மா ஐசு
ஐசு
ஐசு வேணுமா?
ஐசு ஐசு.
புரிஞ்சுக்கடா.
எங்க போடவா எங்க போடவா எங்க போடவா?
போடுங்க. ஏங்க போடணும்லங்க. என்ன சொல்லிக்கிட்டே தான் இருக்க, போடுறதுக்கு இருக்கா?
ஏமா சைஸ திரும்ப சொல்லு.
இந்தாங்க டாக்டர், ஏத்துங்க டாக்டர், ஏத்துங்க டாக்டர்.
லேசா ஏத்திக்கிறவா?
டாக்டர் இங்க இருக்கு டாக்டர், எங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க?
கண்ணாடி வேற போட்டு கண்ணு தெரியடி எழுவிட்டு சிக்கி.
அட எடுவட்ட முட்டை, இங்க இருக்கு முட்டை.
இருமா வரேன்.
டாக்டர் என்ன நீங்க டாக்டர்? இதுக்கு முன்னாடி என்ன இதுல வேலை பார்த்தீங்களா? எதுவும் மாட்டு ஆஸ்பத்திரியில வேலை பார்த்தீங்களா?
இல்லம்மா.
மாட்டு குடியில கையை விடாம விட்டுக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
ஏங்க மாட்டுக்கு குண்டில கை விடணுமா?
ஆமா, நீங்க அப்படிதானே வந்துட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி பழக்கம்
மருந்து ஒண்ணு சரிப்பட்டு வரலையே டாக்டர்.
என்னங்க சொல்றீங்க?
உண்மையிலே உங்க மருந்து வேலை பார்க்குதா என்னன்னு தெரியலையே.
நம்ம மருந்து பவரான மருந்து.
ஆ சரி பாப்போம் வாங்க.
ஆமா.
இந்த ஒரு முறை வாய்ப்பு தரேன், நீ டாக்டரா இல்லையான்னு கண்டுபிடிக்க.
ஆ ஏங்க ஆ திரும்ப சொல்லுங்க.
என் கரெக்டா ஏத்துங்க பாப்போம்.
ஏத்திரி பாருங்க. இப்ப
டாக்டர் இங்க இருக்கு டாக்டர்.
எங்கிட்ட எங்கம்மா இருக்கு?
இங்க ரொம்ப கீழே இறக்கிருக்கீங்க டாக்டர்.
கீழே இறக்கி போடவா?
ஆ கீழே இறக்கிட்டீங்க டாக்டர்.
ஏன் மேல ஏத்தி போடவா?
ஆமா டாக்டர், திரும்பி பாருங்க டாக்டர்.
அப்ப லேசா குனிய சொல்லு.
ஏ டாக்டர், நீ டாக்டர் டே, இதுக்கு மேல மரியாதைடா உனக்கு.
ஏமா
ஒழுக்கமா இருந்தா நீ போடலையாக்கு. ஆ
இழுத்து போடுறேன்பா போடுறேன் பாரு. இப்ப சத்த நேரத்துல எப்படி போடுறேன் மட்டும் பாரு மயன். லேசா நல்லா ஏமா லேசா குனிய சொல்லுமா.
லைட்டா குடிமா. சரிங்க, உங்களால எனக்கு கால முடியலையா
சைக்கிளு பார்த்து எங்க ஊத்து.
டாக்டர்? அவனுக்கு போடுறேன்னு உங்க குச்சில ஏத்திக்காதீங்க டாக்டர்.
ஆமா நில்லுமா.
டாக்டர் புடிச்சுக்கிறவா?
அந்த பிள்ளைக்கு பயமா இருக்கு, நீ பிடிச்சுக்கம்மா சத்து.
டாக்டர் அங்க பிடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா டாக்டர்?
எனக்கு வேற கை நடக்க இருக்கம்மா லேசா.
டாக்டர் பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் இருக்கா டாக்டர்? வாங்க.
என்ன டேய் உயிரை காப்பாத்துனா ஏன்டா ஊசி போடுறா படக்குன்னு போடுறா. டேய் அந்த பிள்ளைக்கு போடுறான்டா. ஐயா இப்ப எங்க போடுறான் பாரு.
எதுக்குள்ளடா போட்டுக்கிட்டு இருக்க?
ஏமா ஐயா கண்ணாடி வேற போட்டு விட்டு என்ன செய்யுது தெரியல. ஏமா ஊசியை போட்டேன் எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க சான்றா.
ஐயோ டாக்டர், இங்க வாங்க டாக்டர்.
என்ன என்னவா
எனக்கு அங்கன கடிச்சிருச்சு டாக்டர், அங்கன கடிச்சிருச்சு டாக்டர்.
எதுல கிடைச்சிருச்சு? குச்சிலையா?
உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கும் பாம்பு கடிச்சிருச்சு.
எங்கனடா கடிச்சிச்சு?
அங்கனதான் அங்கனதான்.
எங்கனடா?
இங்க வாங்க, இங்க வாங்க டாக்டர், இங்க வாங்க.
எப்படிடா? எங்கனடா?
ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கேன், எதுலயும் சொல்ல மாட்டேங்கிறானே. எதுலயும் சொல்லி தொலைங்கடா
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ ஆத்தே. ஏப்பா இந்த பிள்ளைக்காவது உதட்டுல கடிச்சிச்சு, அவனுக்கு இங்க கடிச்சிருச்சுன்னு வராங்க.
ஆ சரி, அப்ப நீங்க வாயில வச்சு உருவி உரிச்சு விடுங்க.
ஐயா அப்பா வாய் வச்சு வர உரியணுமா? இதெல்லாம் செய்ய சொன்னா எப்படிங்க நான் செய்வேன்?
ஏன்
டாக்டர். எல்லாமே செஞ்சுதாங்க ஆகணும். என்ன தம்பி வாடா, என்ன நடக்கிறது உனக்கு? டாக்டர், எப்படி என் தங்கச்சி உயிரை காப்பாத்துனீங்களோ அதே மாதிரி என் தம்பி உயிரை நீங்க காப்பாத்தணும்.
ஏடி உட்காரு, உட்கார்.
பெண்கள் என்னாச்சு?
சை சத்து
பாம்பா, அங்கேயும் பாம்பா, ஐயோ பாம்பா.
பாம்பா இங்கேயே வந்துருச்சா? அந்த பாம்பு எடுபட்ட பாம்பு தானே இவனையும் கடிச்சிச்சு. நான் என்ன பண்ணுவேன், நான் எது பண்ணுவேன்? ப்ரோ பாம்பு வந்துருச்சா ப்ரோ, பாம்பு வந்துருச்சா ப்ரோ? ஏப்பா அங்கே யாரும் கடிச்சிடாமப்பா.
சும்மா இருந்த நாகராஜன் நீ பெசாட்டி கூட்டி விட்ட. நான் வந்துருச்சு, கொஞ்சோண்டு பாலை ஊத்தி அடிச்சு விடுனே. வேற ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் உன்னையெல்லாம் கொத்தாது, உன்னை கொத்துற அளவுக்கு ஒண்ணும் இருக்கு. பெசாட்டி தீட்டி விட்டுறாதடே. உட்காரு ஏத்தா, போயிருச்சுடா, உட்காருத்தா ஏத்தா, உட்காருத்தா. தாய்மார்களாம் கொஞ்சம் உட்காருங்க. உங்களுக்காடி தனியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லி நீங்க பெசாட்டி உட்காருங்க மிஸ். ஆமா உட்காருங்க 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 உட்காருங்க. உன் பூராணத்துக்கு உன் இதுல விட போறேன். பெசாட்டி நீ உட்காரு. அப்ப என்ன சொல்ற?
பூரானுக்குத்தான் பூரா போறானா?
அலர்ஜி, பாம்புன்னு சொன்ன உடனே அங்க அலர்ஜி ஆயிடுச்சு.
தாய்மார்கள் ஒண்ணுன்னா ஒன்பதுன்றாளுங்க.
அவர் பாம்பு சொன்னமே யாரா கம்ப தூக்கிட்டு போவாங்க.
இவர் சேர் எடுத்துட்டு போறார்.
நம்மால் சேர் எடுத்துட்டு எதுக்கு போனாப்புல அந்த மனுஷன்? அதான் ஜாக்கெட்.
இதுதான் பாப்பான்னு பாக்குறதுக்காட்டி போயிருக்கா.
அவர் எதுக்கு சேரை கொண்டு போனார்னா, வீட்டில் சேர் இருந்திருக்காது, வீட்டுக்கு கொண்டு போயாவது போட்டுக்கிறோம்னு சொல்லி சேரை தூக்கிட்டு ஓடி இருக்காப்புல மனுஷன். ஆமா மாப்பிள்ள எங்கடா அவனாடே பூதிக்கல் செரு அடே என்ன முழக்கங்காளி எங்க போனியா?
தினேஷ் தப்பி தினேஷ்
இந்த பாம்பு கடிச்ச பையனை வேற ஆளா காணாமே.
இல்லை ஓயாம பாம்பு பாம்பு உன் புடுக்குல கடிச்சிட போகுது.
நன்றிங்க, எட்டு நம்பர் மாத்தி போட்டீங்க.
பாம்புலயே பாம்பு அடிச்சு பிடிச்சாம.
எங்கிட்ட தெரியும் அவனுக்கு பாம்பு கடிச்சிச்சுன்னு சொன்னியா? உமா மயத்தை புடுங்குச்சு, மரியாதை போய் உட்காந்துக்க சொரு புஞ்சோ. நல்லா பண்றான். ஏங்கம்மா நான் டாக்டர்லாம் கிடையாது.
என்னையா
என் ஊரில் நான் வந்து உண்மைக்கே சொல்கிறேன், வறுத்தாடுக்கு புழுக்களிக்கு தெரிஞ்ச முண்டை நான்.
ஏய், உன்னை பார்த்தாவே தெரியல எனக்கு.
ஆமாம்,
என்கிட்ட மாடு மேய்ச்சிட்டு இருந்த கறந்த பையனை வந்துட்டு நீ டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்க.
அதான்மா நான் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல ஆட்டக்கார பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன்.
உண்மையிலேயே வா அப்படின்னு யார் சொன்னது?
ஆ நான் அப்படி எங்கள் அண்ணன் லட்சுமணன் அண்ணன் தான் சொல்லி விட்டுச்சு.
உடனே லட்சுமணன் சொல்லி விட்டானா? அவனுக்கு என்ன வேலை? இதே பிரார்த்தனை பண்ணிட்டு தெரியுதா வேலை.
நீங்கள் நல்லா ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
எனக்கு ஆடுதுங்க, பிறந்ததுல இருந்தே ஆடுதுங்க.
எனக்குந்தான் ஆடுது, நான் என்ன செய்வேன்னு தெரியலை.
உங்களுக்கு ஆடுதா? சரி, உங்களுக்கு ஆடுது, எனக்கும் ஆடுது.
ஆமாம்மா.
எனக்கு ரெண்டு தான் ஆடுது. உங்களுக்கு எத்தனை ஆடுது?
என்னங்க மூணு ஆடுதுங்க.
உங்களுக்கு எத்தனை ஆடுது? மூணு ஆடுதா? எனக்கு இந்த கையை ரெண்டுமே ஆடிக்கிட்டே இருக்குங்க.
எனக்கு மூணு என்னென்ன ஆடுதுன்னா, மனசு ஒன்று ஊத்தல ஊஞ்சல் ஆடுது, கால் ரெண்டு ரங்கு ரங்குன்னு ஆடுது. என்னாச்சு சொல்கிறீங்க?
சரிங்க சரிங்க, நல்லா பூதிங்க, வாங்குங்க.
ஆமாங்க, அந்த காரணத்தினால நாளே ஆட்டம் நறுக்குன்னு நச்சு சுருக்குன்னு முறுக்கு துண்டாப்புல ஓடி போடுவோமா.
கண்டிப்பா.
அதனால மாமா ஆ
ஏண்டா அழகா ஆடிக்கிட்டு இருந்த வெளியே வந்து கெடுத்துட்டு ஏண்டா டாக்டர்னு வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துற.
ஏங்க நான் எங்கெங்க கெடுத்தேன்?
ஆ நீ கெடுக்கலையா?
ஆஹா அப்படின்ற காரணத்தால மாமா நெளிப்பு பாருங்க, சட்டை முட்டை நான் எப்படி கட்ட முட்டை ஆக்கிறேன் இப்ப.
ஆ
அதனால ஆமா கையளவு புஞ்சைக்குள்ளே
கையளவு முஞ்சைக்குள்ளே
ஆடி கணக்கில்லாத தென்னை மரம்
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மரம் காட்டுக்குள்ளே
தென்னை மர தோப்புக்குள்ளே
தென்னை மரம் தோப்புக்குள்ளே ஐயா பூட்ட போறேன் கலப்ப.
நாமெல்லாம் சேர்ந்து ஓட்டுவோமா பொழப்ப.
நம்ம நெடுந்தூரம் போக வேணும், நினைச்சபடி நடக்க வேண்டும்.
நெடுந்தூரம் போக வேணும், நாம நினைச்சதெல்லாம் நடக்க வேணும்.
நம்ம நெடுந்தூரம் போக வேணும், கொக்கரதானே பூதி.
அட உன் இடுப்பை காட்டுமா, இடுப்பை காட்டுமா, அட இடுப்ப. ஆ ஆ அப்படி காட்டு.
தெரியும்டா மருந்து இங்க.
படக்கு நின்று வச்சாயா நம்ம நெடுந்தூரம்.
பொம்பளை பிள்ளைய தொட்டாமா. ஆ இப்படி செஞ்சாதான் நிக்கும்.
ஏ ஏ ஏ நல்லா இருக்கியா, ரொம்ப நல்லா இருக்கியா.
எச்சு புத்தி குடிச்ச.
நம்ம நெடுந்தோ.
அடி குலுக்கி வச்ச கொக்க கொல்லா போலே,
குலுக்கி வச்ச கொக்க கோலா போலே,
சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே. அடி குலுக்கி வச்சே அடி கொக்கோ
குலுக்கி வச்ச ஏ குலுக்கி வச்ச கொக்க கோலா போலே,
சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே.
அடி ஆட்டமாடி பாட்டு பாடி விரட்டிடுவோம், ஆட்டமாடி பாட்டு பாடி விரட்டிடுவோம். போறா
அடி மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா பறிச்சு வச்சதாரு. தேங்காய் மரத்துல பாட்டு மறந்துருச்சு, அதுதான் பாட்டு. பாட்டு மறந்துருச்சு, அதுதான் பாட்டு பாட்டு.
அடி அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
அடி நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் மத்திதான் பூதி அடி. மாப்பிள நம்ம நட கரகாட்ட நடைய பிடிங்க மாப்பிள, அதான் மாப்பிள கரெக்டா இருக்கும்.
என்ன நட?
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலை இட தேடி வரும் நாள் இந்த நாள்.
மாங்குயிலே பூங்குயிலே
மாங் மாங்குயிலே ஊங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலை இட தேடி வரும் நாள் இந்த நாள்.
ஏ முத்து முத்து கண்ணாலே நான் சுத்தி வந்தேன் பின்னாலே.
மேடம் நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஓ,
நான் உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதுல பண்ண முடியாது, வேண்டாம்
ஏன் ஏன் ப்ளீஸ் ஒரு தடவை
வேணாங்க. காதல் பண்றீங்களா? கால் காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதல் பண்ணலாம்னு இருக்கேன். ஆமாங்க.
உண்மையிலே நான் உண்மையிலே காதல் பண்றதுக்கு சம்மதிக்கிறேன்.
ஏன் ஏங்க
ஏன் தெரியுமா? எப்படினாச்சும் நீ குரலி வித்தனாச்சும் காப்பாத்தினாச்சும் காப்பாத்திடுவேன் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
ஜேசிபி ஓட்டுவேன், இருபது சேவை கிடக்கு, அஞ்சு ஜல்லிக்கட்டு மாடு கிடக்கு, அம்பிட்டு வச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அம்புட்டே வச்சு பார்த்துருவேன்ற. சரி சரி சரி
ஆமாங்க. அப்படின்ற காரணத்தினால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் என்றால்,
சொல்லுங்க.
ஆமா, அந்த அன்னைக்கு ஆட்சிக்கு தாக்கவா? அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
கொள்ளக்காரி
அடி வெள்ளக்கார வேலாயி இவ கொள்ளக்காரியானாயே.
அடி வெள்ளக்கார வேலாயி கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்சே, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்டு உன் விழிகள் ஈட்டியோ அது விடுருவி பாயுதே. ஓ மொழி என்ன சாட்டையோ அது சலம் போடு வைக்கிறே. அடி
அடி வெள்ளக்கார வேலாயி இவ கொள்ளக்காரியானாயே.
வெள்ளத்தில் அடித்து இழுப்பது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே. பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ நில்லென்ன நிமிர்த்து போராயே. இந்த மனோ உள்ள வண்டி நட்டெனடி காதல் செடி அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை உன்னால் அறிந்தேனடி.
உள்ள வண்டி
பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே இல்லை கூடுகள் இல்லையடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ
அடி வெள்ளக்கார வேலாயி இவ கொள்ளக்காரியானாயே.
அடியதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்சே, உள்ளிருக்கும்
உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட
ஐசு விழிகள் ஈட்டியோ அது விடுருவி பாயுதே. ஓ மொழி என்ன சாட்டையோ அது சலம் போடு வைக்கிறே.
மொழி என்ன சாட்டையோ சலம் போட
தானே தானே நானே நானே தானே தானே தானே
தானே நானே நானே நானே
தானே தானே நானே நானே.
பாடு.
பூஜை கேட்ட பூவிது, பூஜை கேட்ட பூவிது, நேத்து தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வினையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது.
நீ பூத்ததே யாரதே பார்த்தது?
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம். நோகாம பார்த்து புட்ட வேறென்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம். அச்சு வெள்ள பேச்சு
ஆள தூக்குறே
கொஞ்ச நேரம் பாரு நான்
நீ கூலி கேட்கிறே.
புள்ளி போடும் புள்ளிமான மல்லி வேட்டி இழுக்குது. மாமே பேச்சு பேச்ச கேட்டு வேப்பம் குச்சி இனிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது. பூத்ததே யாரதே பார்த்தது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய மெல்ல தோதாத யாரும் இல்ல தூது சொல்ல. வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள. கஞ்சாட போல ஒரு வாசை இல்ல. சுத்தி சுத்தி வந்து நீ சோ
சோப்பு போடுறே.
புத்தி போடும் புயலுக்கு சிப்பு கேக்குற. அடி என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற? மாலை வேற கூடி போச்சு மாலை வந்து மாத்துற.
பூஜைக்கேத்த பூவிது
நேற்று தான பூத்தது.
இவ பூத்ததே யாரதே பார்த்தது?
மேல போட்டதாவணி
சீலையாகி போனது.
சேலை இழுத்து விடுவதே.
பொம்பள மேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. ஏ லால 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 லால
லா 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 லா.
லால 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 லால.
ஆஹா.
பப்புனு சூப்பரியா.